வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். லாஸ்ட் இயர் வீடியோவில் பார்த்தது இந்த வருஷம் பார்க்குறோம். ஸோ புரியுது, இந்த மாதிரி நமத்து போன காமெடியெல்லாம் பண்ணாத ப்ரோ, அப்டேட்டை கொடுன்னு சொல்கிறது. நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலில் இன்னைக்கு பக்தர்கள் கூட்டம் சொல்லவே வேண்டாம், ரொம்ப அதிகமாக தான் இருக்கும்னு ஆல்ரெடி நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன். கூட்ட நெரிசலை தவிர்ப்பதற்காக வருஷ வருஷம் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் நைட்டு ஒரு மணிக்கு புத்தாண்டு அன்னைக்கு நட திறந்துருவாங்க. அதே மாதிரி இந்த வருஷம் நட திறந்தாங்க. இருந்தாலும் பக்தர்கள் கூட்டம் இப்போ வரைக்கும் அதிகமாக தான் இருக்காங்க. அது எந்த அளவுக்கு அதிகமாக இருக்காங்கன்னா, எப்படியும் சாமி பார்க்கறதுக்கு குறைஞ்சது ஆறுல இருந்து ஏழு மணி நேரம் குறைஞ்சது சொல்கிறேன் ஆகிரலாம். நூறுரூவா தரிசன வரிசையில் செம்ம க்ரௌடு. அதே மாதிரி நூறுரூவா தரிசன வரிசையை இந்த அளவுக்கு பக்தர்கள் கூட்டம் இருக்காங்கன்னா, பொது தரிசன வரிசையில் இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை நீங்களே நினச்சி பார்த்துக்கோங்க. வெளியூர் மக்களாக இருந்தாலும் சரி, உள்ளூர் மக்களாக இருந்தாலும் சரி, ஒரே லைனில் தான் போய் சாமி தரிசனம் பார்க்கணும்னு கோயில் நிர்வாகத்திலேருந்து சொல்லிட்டாங்க. அதனால நம்ம திருச்செந்தூர்ல இருந்து இன்னைக்கு சாமி தரிசனம் பார்க்க வர்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். சாமி தரிசனம் பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அப்படி வெயிட் பண்ணி நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா தாராளமாக வரலாம். இல்லை அப்படின்னா வெளியே நின்று சாமி தரிசனம் பார்த்துட்டு இன்னைக்கு நியூ இயர் அதுவுமா முருகர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம். வாய்ப்பு இருந்தால் மதியம் பன்னெண்டு டு ஒரு மணி போல் ஒரு அப்டேட் கொடுக்குறேன். உங்கள் எல்லார்ட்டையும் ஒரு கொஸ்டின், நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு, நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனல் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனல் மூலமாக கொடுக்கக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்ததா அப்படிங்கிறத மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நான் கேட்கக்கூடிய முதல் கொஸ்டின் இதுதான். ஸோ மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. தினமும் திருச்செந்தூர் முருகன் கோயில் பற்றிய தகவல்களுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் அனைவருக்கும் இனிய வருடமாக அமைய முருகப்பெருமானை வேண்டிக்கிறேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, வீடியோஸை ஷேர் பண்ணுங்க. இன்றும் உங்களுடன் நான் அகிலன்.